தக்லைஃப் படத்தினுடைய ஒரு தோல்வியை கண்டு கமல் ரசிகர்னால தாங்க முடியல, அப்படியே துடிச்சு போகிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு படத்தினுடைய வெற்றிக்கும் ரொம்ப உற்சாகமாக துள்ளல் போடுவாங்க, ஆட்டம் போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பிற நடிகர்களுடைய ட்ரோல் இருக்குது பாருங்கள், அதை தாங்கிக்கிற மனப்பான்மை இன்னும் கமல் ரசிகர்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மென்மையாக வளர்ந்தவங்க, மென்மையாக வளர்க்கப்பட்டவங்க, அந்த கமலனுடைய அறிவுரையை கேட்டு வளர்கிறவங்க. அவங்க அடுத்தவங்க வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, அடுத்தவங்களுடைய சண்டைக்கு போக மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த தக்லைஃப் இந்த மாதிரி ஒரு துவண்ட நிலையில் இருக்கிற இந்த காலகட்டம் எனக்கு இன்னொரு படத்தை ஞாபகப்படுத்துச்சு. அதாவது ஷூட்டிங் இருக்குது, ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் அந்த காலத்தில் மிகப்பெரிய புள்ளி விவர புலி. எந்த தென்னக மொழியில் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் சரி கரெக்டாக எழுதி வச்சுக்கிடுவார். இந்த நடிகர் இத்தனை படங்களில் நடிச்சிருக்காரு, இந்த நடிகர் இத்தனை படங்களில் நடிச்சிருக்காரு, எல்லா புள்ளி விவரமும் உள்ளங்கையில் வச்சுருப்பார். அவர் கமலை தேடி வர்றாரு. கமல் வாங்க அப்படின்னு வரவேற்கிறாரு. வரவேற்று உட்காராங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. சார், இது உங்களுக்கு ராஜபார்வை வந்து உங்களுக்கு 100வது படம் அப்படின்னு ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் சொன்னதும் கமலுக்கு அப்படி தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன சார் சொல்கிறீங்க, அதுக்குள்ளே 100 படம் நடிச்சிட்டேனா? அப்போ தான் 27 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க கமலுக்கு. அதுக்குள்ளே 100 படம் நடிச்சு போயிட்டேன், என்னால் நம்ப முடியல சார், நான் 50 படம் நடிச்சிருந்தாலே அதிகம் சார் அப்படின்னு அவர்கிட்டே சொல்கிறாரு. அவர் என்ன செஞ்சார், அவர் கையில் எப்பவுமே ஒரு நோட் புக் வச்சுருப்பார். அந்த நோட் புக்கை எடுத்துகிட்டு அவர் இவர் நடித்த தமிழ், ஹிந்தி, மலையாளம், அந்த மற்ற மொழி படங்கள் எல்லாம் சேர்த்து 100 பட்டியல் போட்டு, இதுதான் சார் 100வது படம், உங்களுக்கு 100வது படம், நீங்கள் விழா கொண்டாடணும், இவ்வளவு குறைஞ்ச வயசுலேயே 100 படத்தை நீங்கள் தாண்டி எட்டிட்டீங்க. ஆனால் சிவகுமார் கூட பெரிய அளவில் விழா நடத்தினார். எம்ஜிஆரை கூப்பிட்டு விழா நடத்தணுங்கிறது அவருடைய ஆசையாக இருந்தது. சிவாஜி கணேசெல்லாம் வந்து கலந்துக்கிட்டார். நீங்கள் மாதிரி ஒரு விழா எடுக்கலாம் சார், முதல்வரை இது நம்ம எம்ஜிஆரை கூப்பிடலாம் அப்படின்லாம் அவர் ஒரு ஆலோசனை சொல்கிறாரு ஆனந்தன். அப்படியா, அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளா அப்படின்னு நினச்சிட்டு பண வேலைகள் ஓடுது. வாசு டைரக்டர் பி வாசு, சந்தான பாரதி, இவங்கெல்லாம் அவருடைய நண்பர்கள், அந்த காலத்து நண்பர்கள். சகஜமாக பழகுவாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட ஒரு காலகட்டத்தில் இருந்த நண்பர்கள் இவர் முன்னேற முன்னேற வளர வளர பெரிய அந்தஸ்துக்கு போயிட்டார், நம்மளையெல்லாம் மதிப்பாரா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அதெல்லாம் இல்லை, நீ என்றைக்குமே எனக்கு நண்பர் தான் கூப்பிட்டு நண்பர்களை அரவணைத்து கொண்டு அவர் கமல் தன்னுடைய படங்கள் எண்ணிக்கையை உயர்த்தி கொண்டிருந்த காலகட்டம் அது. ராஜபார்வை எடுத்தாச்சு.
எந்த நடிகனும் இந்த மாதிரி படம் நடிக்க ஒத்துக்கிற மாட்டான். பார்வை இல்லாத ஒருத்தன் எப்படி நடிப்பான்? பார்வை இல்லாமல் படம் முழுக்க ஒரு நடிகன் வர்றதுன்னா எவனாலும் முடியுமா? வித்தியாசமான ஒரு நடிப்பு, வித்தியாசமாக இருந்தார். இப்போ படத்தை கவர்ந்தார். படத்துலேயே ஒரு ஒரு பார்க்கிறவர்களை அப்படியே கண்கலங்க வச்சுட்டார். ஆனந்த விகடனுடைய, அதாவது அந்த இதயம் பேசுகிறது மணியன், அப்போ ஆனந்த விகடனில் இருந்தவர் இதயம் பேசுகிறதுன்னு வந்துட்டார். அவரும் ஏவிஎம் சரவணன் என்ன சேர்ந்து பண்ணாங்க, ஒரு விழா எடுக்கணும் இவருக்கு, 100வது நாள் விழா எடுக்கணும், அது நமக்கு பெருமை, எம்ஜிஆரை கூப்பிடலாம், மற்ற நடிகர்களையும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடிவு பண்ணி விழா நடக்கிறதுக்கான இடத்தையும் அறிவிச்சிட்டாங்க. இவருக்கு சந்தோஷம் தாங்கலை. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன வலி. இவருடைய குருநாதர் பாலச்சந்தர் சாருக்கு அப்போ உடம்பு சரியில்லை. அவர் வீட்டிலே இருந்தார். அவர் இல்லாமல் விழா நடக்கிறதா? என்னை ஏற்றி வைத்தவர், நான் வந்து டைரக்டராக மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்ட போது, மடையா நீ டைரக்டராக வந்தீங்கன்னா நீ தரையிலே தான் இருப்ப, நீ உயரத்துக்கு போக மாட்ட, நீ நடிகனாக மாறிடான்னு சொல்லி எனக்கு தட்டி கொடுத்தவர், அவர் இல்லாமல் நான் எப்படி விழாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் இருந்தது உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு. சாயங்காலம் விழா நடக்க போகுது. இவர் பறக்க காலம்பர ட்ரெஸ் எல்லாம் பண்ணிவிட்டு மத்தியானமாக எழுந்திரிச்சு விறுவிறுன்னு நம்ம பாலச்சந்தர் சார் வீட்டுக்கு போகிறார். அவர் அங்கே தான் அவர் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார். இவரை பார்த்த உடனே பாலச்சந்தர் சாருக்கு உற்சாகம். குருநா தன்னுடைய மாணவன் தன்னை தேடி வந்திருக்கானேங்கிற ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி, உண்மையிலே இன்ப அதிர்ச்சி இவருக்கு. அவர் படுத்து கிடக்கிறத பார்த்த உடனே இவருக்கு அழுகை, கண்ணீரை அடக்க முடியல, அப்படி துடிக்கிறாரு. ராஸ்கல், ஏண்டா நல்லா தானே இருக்கு, இப்போ நல்லா தானே இருக்கு, விழா நடக்க போகுது. சார் நீங்கள் இல்லாமல் விழா எப்படி சார்? நான் வேணா சிஎம்கிட்ட சொல்லி விழா அந்த டேட்டை மாற்றி வச்சுக்கிற சொல்லவா? ஏண்டா எம்ஜிஆருடைய டேட்டுன்னா அவ்வளோ ஈஸியாகவா நினச்சிக்கிட்ட? நீ நினச்சோன்னு மாற்றி இதெல்லாம் பண்ணுறதுக்கு அந்த பெரிய மனுஷன் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர், பாலச்சந்தருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு கம்பெனியில் சொல்லி எனக்கு வாய்ப்பு தேடி தந்த ஒரு அற்புதமான மனுஷன். அந்த மனுஷன் உனக்கு விழா எடுக்கிறாரு, உன் தலைமை தாங்குறாருன்னு சொன்னால் நீ போக வேணாமா? நீ அதுக்கு மரியாதை செய்ய வேணாமா? ராஸ்கல் இந்தா அப்படின்னு பையிலேருந்து ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. அந்த கடிதம் உலகநாயகன் கமல்ஹாசனுக்காகவே எழுதப்பட்ட கடிதம். தன்னுடைய மாணவன் 100வது படத்தில் நடிக்கிறான், விழா எடுக்கிறாங்க, அவனை பாராட்ட வேணாமா? இந்தடா நீ படிடா அப்படின்னு கண்ணில் அப்படியே கண் கலங்குது அவருக்கு, பாலச்சந்தருக்கு. அந்த கடியை எடுத்து கொடுக்குறாரு. அதை வாங்கின கமல்ஹாசனுக்கு பொறுக்கலை, மனசு துடிக்குது. இப்போ எனக்கு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு நான் தான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. என்னால் அந்த கடிதத்தை முழுமையாக இப்போ சொல்ல முடியுமா? நான் பார்த்து தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உணர்ச்சி வயப்பட்டு இருக்கேன். ஒரு குருநாதர் வந்து தன்னுடைய மாணவன் வந்து 100வது படத்தில் நடித்து பெருமை அடைகிறான் அப்படின்னு சொன்னால் எந்த வாத்தியாருக்கு தான் பெருமையாக இருக்காது. அந்த கடிதத்தை நான் தயவு செய்து படிக்கிறேன் கேளுங்க. எனது இனிய கமல், எனது கமலுக்கு ஒரு மாபெரும் விழா எடுக்கும் பொழுது அதில் நான் பங்கு கொள்ள முடியாமல் போனது துர்பாக்கியம். 100 உனக்கு பெரிதல்ல, இன்னும் 1000 நூறுகள் போடப் போகிறாய். உனது சாதனைகள் அத்தனையும் எனக்கும் பெருமை தேடித்தரும் என்று எண்ணுகிறவன் நான். கமல், நீ ஒரு தனி நபர் அல்ல, ஒரு சகாப்தம்டா. வாழ்க உனது நாமம், வாழ்க உனது பெருமை. வாழ்த்துக்களுடன் அன்பன் கே பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லி கையெழுத்து அந்த படித்தவொன்னே தார தாரையாக அழுகிறாரு கமல். கண் கலங்குது. யாருக்கு இந்த பெருமை கிடைக்காது. எவ்வளோ பெரிய ஆஸ்கார் பரிசு கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி பெருமை எடுக்க முடியாது. ஆனால் அந்த ராஜபார்வை படத்தினுடைய நிலைமை என்ன தெரியுமாங்க? நஷ்டம், பெருத்த நஷ்டம். அந்த காலத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய 25 லட்சத்துக்கு மேலே பெரிய நஷ்டம். இந்த படம் பார்த்தாங்கல்ல, பிரிவு பார்த்தாங்கல்ல, அந்த பார்த்தவர்கள்லாம் அப்படியே மெதுவாக வர்றாங்க வெளியே. வெளியே கமல் நின்றுக்கிட்டு இருக்காரு, எல்லாருமே பார்க்குறாங்க, கையை கொடுக்குறாங்க, அப்படியே போகிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாத்திரம், கமல் எனக்கு திருப்தி இல்லை, நீங்கள் பிரமாதமாக நடிச்சிருக்கலாம், ஆனால் பொருளாதார அளவில் இது நஷ்டத்தை கொடுத்துருக்கு, டெக்னிக்கலாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ஆனால் பொருளாதார அளவில் ஒரு மிகப்பெரிய இழப்பை தந்திருக்கு, யோசிச்சு பாருங்கள், இனிமேல் படம் பண்ணும்பொழுது யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு. விமர்சனங்கள்லாம் எப்படி வருது? இந்த இப்போ தக்லை ட்ரோல் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி தான் ட்ரோல் பண்ணாங்க. கல்யாணராமன் அந்த பல்ராமன் பிடிச்ச இடம் கூட இந்த ராஜபார்வை ரகு பிடிக்கலை, மனசில் இடம் பிடிக்கலை அப்படின்னு சொல்லி விமர்சனங்கள் எழுதுகிறாங்க. படம் மிகப்பெரிய தோல்வி, வசூல் இல்லை. ஆனால் பரிசு இருக்கு பாருங்க, அவார்டுகள் இருக்கு பாருங்க. அந்த அவார்டுகள் தான் கமல்ஹாசனையும் மற்றவர்களையும் வந்து சந்தோஷப்படுத்தி வைத்திருந்தது. அதே சூழல் இன்றைய தக் லைஃபுக்கும் வரும். இன்னும் சில நாட்கள் சில மாதங்கள் கழித்து இந்த படம் சிறந்த படம்னு சொல்லி பாராட்டுவாங்க. இது கமலுடைய ராசி. இது கமலே சொல்லியிருக்காரு. என்னுடைய படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்ச பிறகு மக்களால் ரசிக்கப்படாமல் புறக்கணிக்கப்படும் பொழுது அதே படம் இப்பொழுது ஒரு 10-15 மாதங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக அதுக்கு வரவேற்கப்படுது. அது என்ன ராசின்னு எனக்கு தெரியல அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு. அதை உங்களுக்கு நினைவுபடுத்திட்டு மறுபடியும் நாளை சந்திப்போம்.